வணக்கம். என் பேர் வந்து திருவேங்கடம். அந்த சென்னை புக் ஃபேருக்கு வந்திருக்கேன். என்னைய நான் படித்த புத்தகத்தை பற்றி எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ண சொல்லியிருந்தாங்க. அதை பற்றி சில இது சொல்கிறேன். அதில் படித்த ஜெயகாந்தனோட சில நேரங்களில் சில மனிதர்கள் படிச்சிருக்கேன். அது ரொம்ப அழகாக இருக்கும். அது வந்து அந்த சொசைட்டியில் வந்து ஒரு மஸ்குலானிட்டி ஒரு ஈவெண்ட் நடக்கும். அதில் வந்து ஒரு பெண்ணுக்கு நடக்கக்கூடிய அந்த ஈவெண்ட்டில் அவளோட வாழ்க்கை எப்படி தடம் மாறுது அப்படிங்கிறது போகும். அதுக்கப்புறம் இதோட சீக்வல் கங்கை எங்கே போகிறாள்னு இன்னொன்று இருக்கும், அதுவும் நல்லாயிருக்கும். அப்புறம் இது சூப்பராக இருக்கும். சூப்பர் குட் ஃபீல் மூவிலாம் நம்ம பார்த்துருப்போம்ல, அதுமாரி ஒரு மனிதன் ஒரு வீடு நல்லாயிருக்கும். அப்புறம் இது தனிமையின் நூறாண்டு, 100 Days of Solitude, அது சூப்பராக இருக்கும். நம்ம பல பேரை கடந்து வந்திருப்போம். நம்ம வாழ்க்கையிலேயே நம்ம ஆச்சி தாத்தாலாம் இறந்துருப்பாங்க, அவங்களோட நினைவுகள். அப்புறம் வாழ்க்கையில் ட்ராஜடி, அதுக்கப்புறம் வேறு என்ன சொல்ல, ட்ராஜடி, அப்புறம் நிறைய ஹாப்பி மூமெண்ட்ஸு, அந்தமாரி சில இதெல்லாம் வந்து 100 ஆண்டுகள், 100 Days of Solitude ரொம்ப ரொம்ப சூப்பரான புக்கு. அப்புறம் இது மோகமுள். மோகமுள் வந்து ஒரு மாதிரி ஆர்டிஸ்டோட கல். அதாவது வந்து பொதுவாக கர்நாடிக் மியூசிக்கில் வந்து என்ன சொல்ல, இந்த காமத்தை வந்து மடம் மாற்றுறதுக்கு அவங்க கர்நாடிக் மியூசிக்கை வச்சு ஃபுல்லாமே கடவுளை பாடி இது பண்ணுவாங்க. அதை வந்து வேறு மடம் மாற்றுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த இதில் ஒரு மெயின் கேரக்டரே வந்து கர்நாடிக் மியூசிஷியனாக தான் இருப்பார். அவருக்கு ஒரு லேடி மேலே அப்சஷனாக இருக்கும். அதோட அவர் பெரிய கர்நாடிக் மியூசிஷியன் தான். ஆனால் அவரால் அந்த அப்சஷனை வந்து மடம் மாற்ற முடியாத மாரி இதில் போகும். இது வந்து ஒரு கல் மாரி, ஆர்டிஸ்டோட கல், அவர் இந்த சமுதாயத்தில் எரிஞ்ச கல். அப்புறம் இதுவும் சூப்பராக இருக்கும். அம்மா வந்தாள், தீஜாவோட அம்மா வந்தாள். அம்மா வந்தாலில் அந்த இதெல்லாம் எப்படி இருக்கும்னா, நம்ம வந்து நிறைய ரூல்ஸ் இந்த சொசைட்டி நம்மளுக்கு போட்டிருக்கும், அதெல்லாம் வந்து உடச்சி விட்ரும் இந்தமாரி நாவல் அம்மா வந்தாள். அப்புறம் ஜெயகாந்தனோட நாவல், இதெல்லாம் ஃபஸ்ட்டு படிக்கையில் வந்து நம்ம வந்து ஓப்பன் ஆயிரும். நிறைய இது உடஞ்சி நம்மளுக்கே வேறு நம்மளோட பார்வையே மாறும். இது போக காமியூ, ஆல்பர்ட் காமியோட ஸ்ட்ரேஞ்சர், இதில் பெருந்தொற்று இருக்குது, இதை நான் படித்ததில்ல. ஆனால் ஆல்பர்ட் காமியோட ஸ்ட்ரேஞ்சர் சூப்பராக இருக்கும். அதெல்லாம் வந்து உங்களோட பெர்ஸ்பெக்டிவை மாற்றி விட்ரும். அப்புறம் ஆல்பர்ட் காமியோட கெஸ்ட்டுன்னு ஒன்று இருக்கும், அதுவும் சூப்பராக இருக்கும். அப்புறம் இது நல்லாயிருக்கும், வாடிவாசல் சி செல்லப்பா, புது அனுபவமாக இருக்கும். அப்புறம் பெருமாள் முருகனோட புக்ஸ்லாம் அனுபவம் புதுசாக இருக்கும். கூழ மாதாரி, மாதொருபாகன் சூப்பராக இருக்கும். இது வந்து எப்படி ஒரு அந்த ஃபியூடல் சொசைட்டியில் வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து குழந்தை இல்லாட்டி அவள் என்னவா ஆவா, அந்த இடத்துல அந்த ஆம்பளை என்னவா ஃபீல் பண்ணுவான், அவங்களோட வாழ்க்கையை இதில் பதிவு பண்ணியிருப்பாங்க. நல்லாயிருக்கும். நிறைய கிராமத்து வாழ்க்கையில் வாழ்ந்த மனிதர்களோட எண்ணங்கள் அந்த காலத்தில் எப்படி இருக்குன்னு அழகாக இருக்கும் இந்த புக்கு. அப்புறம் கூலமாதாரின்னு பெருமாள் முருகனோட இன்னொன்று இருக்கும், அதுவும் சூப்பராக இருக்கும். அந்த பக்கம் இருக்குது.
குள்ளமாதாரியும் அதேமாரி தான் பெரிய எக்ஸ்பீரியன்ஸு. ஆடு மேய்க்கிறவங்க போவாங்க, அதாவது டிஸ்கிரிமினேட்டட் பீப்புள் தான் இதில் வர கேரக்டர் எல்லாமே. ஆனால் அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஜாயை வந்து இந்த குளமாதிரியில் காமிச்சிருப்பார். அந்த ஜாயை வந்து நம்மளை மாரி சிட்டி லைஃப் வாழ்ந்தவங்களாம் வாழ்ந்திருக்க மாட்டோம். ப்ரிவிலேஜ்டு பீப்புள் கூட கிடைக்காத ஒரு ப்ரிவிலேஜ் இந்த குளமாதாரியில் அந்த டிஸ்கிரிமினேட்டிவ் பீப்புளுக்கு இருக்கும். வேறு மாண்டோவோட சிறுகதைகள் படிச்சிருக்கேன் சில இது, அது ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். இது மாண்டோ தானே சார் இந்த இருக்குல்ல. அவ்வளோதான், இப்போதைக்கு வேறு எதுவும் ஞாபகம் இல்லை. Thanks.